இந்த கதையில் இந்த நண்பர்கள் இணை பிரியாமல் வாழ்வார்கள். இருவரும் பேசிக்கொள்ளும்போது ஒருவர் இருந்தால் இன்னொருவரும் கண்டிப்பாக வேண்டும். அப்படி ஒரு நண்பர்கள். பென்சில், ஒவ்வொரு முறை நான் செய்யும் தவறுக்கும் என்னை சுத்தப்படுத்தி தூய்மையாக்கி விடுகிறாய். ஆனால் என்னை சுத்தம் செய்யும்போது நீ கரைந்து கொண்டே போகிறாயே, அது எனக்கு வருத்தமாக இருக்கிறது என்று. ரப்பர் அதற்கு, அது என் கடமை, நான் படைக்கப்பட்டதே அதற்குத்தான். என்னைக் கண்டு நீ வருந்த வேண்டாம், இதில் எனக்கு முழு மகிழ்ச்சி. என்னால் உன் தவறுகள் அழிக்கப்பட்டு நீ திருத்தங்களுடன் முன்னேறிச் சென்றால் அதுவே என் வெற்றி. நான் கரைவதைப் பற்றி எனக்கு கவலை இல்லை என்றது. அந்த ரப்பர் வேறு யாருமில்லை, நம் பெற்றோர்தான். அவர்கள் ஆயுள் முடியும் வரை நம் தவறுகளை திருத்திக் கொண்டே இருப்பார்கள். நம் மீது பொறாமைப்படாத இரு உள்ளங்கள் நம் பெற்றோர்கள். அவர்கள் இருக்கும்போது அவர்களின் அருமை என்றும் தெரிவதில்லை. அவர்கள் இருக்கும்போதே அவர்களை மதியுங்கள், பாசமாகவும் அன்பாகவும் இருங்கள்.